ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரத் தேவே, இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. நான் முதல்ல ஒரு பதிவில் போட்டிருந்தேன். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு மட்டும்தான் 4 பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9. நவம்னா 9, கிரகங்கள்னால் குறிக்கிறது பிளானட்ஸ். 9 கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். கிரகங்கள்ங்கிறது நாமளும் வச்சுக்கலாம், ராசிங்கிறது வீடு. நமக்கெல்லாம் எப்படி எல்லாருக்கும் ஓன் ஹவுஸ் இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த 12 ராசிகள். அப்போது நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே, ஐயோ என்னோடய வீடு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. எல்லாரும் பல வேலைகளாக வெளியில் போகிறோம், நல்லது கெட்டதுக்கு போகிறோம், அங்கேயும் இங்கேயும் அலையிறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ராசியிலேயே தங்க மாட்டாங்க. சூரிய பகவான் எடுத்துட்டால் சிம்ம ராசி அவருக்கு சொந்த வீடு, ஓன் ஹவுஸ், அதான் அவரோட வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம் சொந்த வீடு. புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு. குரு பகவானுக்கு தனுசு மீனம் சொந்த வீடு. சுக்கிர பகவானுக்கு ரிஷபம் துலாம் சொந்த வீடு. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் சொந்த வீடு. இவ்வளோதான். அதாவது சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 1, 2, மற்ற வர 5 கிரகங்களுக்கு 2 2, 5 2 10, இது 1 12 ராசி முடிஞ்சது. ராகு கேதுகளுக்குன்னு தனியாக வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இன்றைக்கி நான் இங்கே எக்கோட் இருக்கணும், இது எனக்கு சொந்த வீடு, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறேன், அது எனக்கு சொந்த வீடு, அப்படி வச்சுப்பாங்க. ராகு கேதுகளுக்கு தனியாக சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. எதற்காக நான் முதல்ல சொன்ன பாயிண்ட், இப்போ சொந்த வீடுன்னா இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில் தான் தங்கி இருக்கும்னு நம்ம கற்பனை பண்ண முடியாது. நாம் வெளியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சி அப்படின்னு பேர்.
இதற்கு கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். நாமளே இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைக்கு ஒரு டைம் இருக்குல்ல. பொதுவாக ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறோன்னு வச்சுக்கலாம். நான் போனால் 1 ஹவரில் வந்துடுறேன், நீங்கள் போனால் 2 மணி நேரம், பக்கத்து வீட்டுக்காரன் போனால் 4 மணி நேரம், ஏற்று வீட்டுக்காரன் போனால் நாள் முழுவதும் பொழுது போக்குவான். ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு ஒரு டைம் எடுத்துக்கிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் தமிழ் மாதம் 1ஆம் தேதி வந்ததுனால் பயிற்சியாக அடுத்த ராசிக்கு வந்துடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வெறும் 2.5 நாட்கள் இருக்கிறதுலே மிக குறைவான பயிற்சியாகக்கூடிய கிரகம் சந்திரன். 2.5 நாளைக்கு ஒரு பயிற்சி. நல்லா யோசிச்சு பாருங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறாங்க புதுசாக. முதல்ல யாருக்கும் தெரியாது. எனக்கு நீ சந்திராஷ்டமம்டா, நான் யார்ட்டையும் பேசலடா அப்படின்லாம் சொல்கிறாங்களே. எங்களை மாதிரி மீடியாவில் சொல்கிறத வச்சு வச்சு தெரிஞ்சுட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மாத்துருகாரகன் பேர். மனசுக்கும் தாயாருக்கும் அதிபதி சந்திர பகவான். இப்போ அஷ்டமம்னா 8. சந்திர பகவான் நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனோரீதியான மனக்குழப்பம், மனப்பதட்டம், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்காது. நாம் பேசுகிறது என்னங்கிறது தெரியாது, தெரியாமல் வார்த்தையை விட்டுருவோம். அதனால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள். அதான் சந்திராஷ்டமம். 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஏறார். 2.5 நாளைக்கு ஒரு ராசியில் 2.5 நாள் தங்குறார். மேஷராசின்னா மேஷராசிக்கு 3 நட்சத்திரம் வரும். 2.5 நட்சத்திரம் ஒரு ராசி. அஸ்வதி, பரணி, கிருத்திகையில் பாதி. அப்போ 2.5 நாள் முடிஞ்சது. 2.5 நாளைக்கு அந்த ராசி மேஷராசி ஃபுல்லாக பிடிப்பார். ரிஷபராசிக்கு போயிட்டாருன்னா கிருத்திகையில் பாதி, ரோகிணி, மிருகசீரிஷம், இப்படி 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம்ங்கிறது மாறுது. செவ்வாய், புதன், சுக்கிரன் 45 நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் எப்படி மிக கம்மியாக குறைவாக சந்திரனை சொல்லணும், அதிகமாக சொல்லக்கூடிய கிரகம்னு பார்த்தோம்னால் சனி பகவான் 2.5 வருஷம். சந்திரன் 2.5 நாள், சனி 2.5 வருஷம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்துக்குங்க. 2.5 வருஷம் ராசியில் தங்குறார். ராகு கேது 1.5 வருஷம் ராசியில் இருப்பார். குரு பகவான் 1 வருடம். சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி யூடியூப் இருக்கட்டும், மீடியா இருக்கட்டும், பத்திரிகை இருக்கட்டும், திருக்கோவில்கள் இருக்கட்டும், அதிகமாக கொண்டாடக்கூடிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இது நாளைய மட்டும் அதிகமாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுக்கு வழிபாடுகளும் சரி, எல்லா டிவியும் போட்டி போட்டுன்னு இந்த பதிவை போடுறதும் சரி, இந்த நாளும். அதற்கு காரணம் அதிகப்படியான நாட்கள், அதிகப்படியான தினங்கள் ஒரு ராசியில் சஞ்சரித்து நன்மை தீமைகளை செய்யக்கூடியதுனால தான் இதுக்கு முக்கியத்துவம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய ஹையஸ்ட் அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான்.
பொதுவாக ஒன்று சனி அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் அப்படின்னு எடுத்தோம்னா சூரியபுத்திரன் சனி, சூரியனுடைய குமாரன், யமனுடைய தம்பி, மாந்தியினுடைய அப்பா. பொதுவாக அவரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்களே ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள், ஒரு கெட்ட ஒரு அமைப்பில் தான் சனி இருப்பார். அதான் பயந்துக்கிறது, சனினா பயந்துக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை, குரு நல்லவர். எப்போவுமே குரு யாரையும் கெடுக்க மாட்டார், நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டார். சனி அப்படி எடுத்துக்க முடியாது. சனி வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான கிரகம். அதாவது நானும் பார்க்க மாட்டார், நீங்களும் பார்க்க மாட்டார், அவருன்னு பார்க்க மாட்டார். தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்ய. இப்போது யமன் எடுத்துக்கங்க, 30 கோடி தெய்வங்கள் உண்டு உலகத்தில். என்னடா அது இப்போ சனி பெயர்ச்சி பலனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் எதோ பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்கள் கூர்ந்து கவனித்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை நான் சனி பெயர்ச்சி டாபிக் போயிருந்தேன்னா 2 ராசிக்கு பேசியிருக்கலாம். ஆனால் சனினா யாருன்னு தெரிஞ்சால் தான் அவர் என்ன பண்ணுவாருங்கிறது முதல்ல தெரியும். அப்போது யமன் அப்படிங்கிறவர் எடுத்துனோம்னா 30 கோடி தெய்வங்களில் அவர் ஒருத்தர். 30 கோடி தெய்வங்களில் இருக்கிற தெய்வங்கள் அவ்வளோதான். திரையத்ரிம்சத் கோடி தேவதா. நமக்கெல்லாம் எத்தனை சுவாமி பேர் தெரியும்? சிவன் கோயிலுக்கு போனால் ஒரு 10, பெருமாள் கோயிலுக்கு போனால் 10, முருகன் கோயிலுக்கு போனால் மீதி போனால் 30 சாமிக்கு மேலே யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கிறது 30 கோடி தெய்வங்கள், திரையத்ரிம்சத் கோடின்னு சொல்லுவாங்க. அது பேரை சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த சுவாமிக்கும் இல்லாத ஒரே ஒரு பேர் யமனுக்கு உண்டு. வேறு எந்த சாமியும் அப்படி சொல்லி கூப்பிட மாட்டாங்க. யமன்கிறது ஃபஸ்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு வேடு வரும். என்ன வேடு? தர்மராஜான்னு பேர். யம தர்ம ராஜா. ஏன் அந்த பேர் வந்துச்சு? சிவனுக்கு இருக்கா, பெருமாளுக்கு இருக்கா, முருகனுக்கு இருக்கா, விநாயகருக்கு இருக்கா? ஏனென்றால் தர்மத்தை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவர் யமன். யாராக இருந்தாலும் அந்த நேரம் வந்துருச்சுன்னா தூக்கிடுவார், பார்க்க மாட்டார். ஐயோ இவன் நமக்கு பூஜை பண்ணா, அவன் யாகம் பண்ணியிருக்கான், இவன் கோயிலில் பூஜை பண்ணுறான், இப்படிலாம் எந்த ஒரு நல்லதையும் பார்க்குவார், கெட்டதையும். அதாவது தன்னுடைய கடமையை சரியாக செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் யமனும் சனியும். அதனால தான் 2 பேரும் யமாகிரஜன். அக்ரஜன்னா அண்ணன் தம்பி, யமனுடைய சகோதரன் சனி. சனி பகவான் அப்படிங்கிறவர் 2.5 வருஷத்துக்கு ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போகிறார். பயிற்சியாகி கடைசி 2.5 வருஷம் அப்படிங்கிறது சனி பகவான் வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனினா என்ன? 7.5 வருஷத்துக்கு ஒருத்தனை பாடாப்படுத்தக்கூடியவர். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ராசிக்கு 2.5 2.5 வருஷம் இப்படி வச்சுக்கணும். இப்போ வந்து சனி பகவான் எந்த ராசிக்கு போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது 2025ஆம் ஆண்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள், பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு போகிறார். இதுதான் பெயர்ச்சி, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போது மகரம் அப்படிங்கிறத விடுறார். மகரத்தை விட்டுட்டு கும்பத்தில் கடைசி 2.5 வருஷம் மீனத்தில் போய் உட்கார்றார். மீனம் ஜென்மம், அடுத்ததாக பிடிக்கிறது மேஷம். இப்போ 3 2.5 யாராக இருக்குன்னு பார்த்தா மகரத்தை விட்டுறார். கும்பம், மீனம், மேஷம். மீனத்துக்கு ஜென்மச்சனி, புரிஞ்சுதா?
கும்பத்துக்கு கடைசி 2.5 வருஷம், இவருக்கு 5 வருஷம் மீனத்துக்கு, மேஷத்துக்கு 7.5 ஆரம்பம். புரிஞ்சுதுங்களா? இப்போ கும்பம், மீனம், மேஷம் இவங்க 3 பேரும் 7.5 சனியில் பாதிக்கப்படுறாங்க. விரிவாக சொல்கிறேன், அந்தந்த ராசிக்கு சொல்லும் பொழுது என்னென்ன பலன்கள்ங்கிறத சொல்கிறேன். இதுதான் சனியினுடைய 7.5 நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இதில் மங்குச்சனி, பொங்குச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, பாதச்சனி, இப்படி நிறைய வித்தியாசங்கள் இதில் இருக்குது. இதில் எந்த நிலைமையில நமக்கு இருக்கோ அந்த பலன்கள் சனியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்வார். மொத்தம் 12 ராசி எல்லாருக்கும் தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசி. இதில் 3க்கு மட்டும்தான் சொன்னது சனி எப்போவுமே நல்லது பண்ணுவார் 2.5 வருஷத்துக்கு. மீதி 9 பேரும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏதோ உங்களை திருப்திப்படுத்தணும், இந்த சேனல் பார்க்குறவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக மற்ற சேனல் மாதிரி 12க்குமே ஆகா ஓஹோ டாப், இப்படி வருவேன் அப்படி வருவேன், கோடீஸ்வர யோகம், விபரீத ராஜ யோகம், தொட்டது துலங்கும் அப்படியெல்லாம் போட முடியாது. பொய் பேசுகிறங்கிற அவசியம் கிடையாது. என்ன இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வருமுன் காப்பாற்றிக்கிறது. டாக்டர்கிட்ட போகிறீங்க, உனக்கு இந்த இடத்துல வியாதி, இதை நீ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இதை சரி பண்ணிக்கோன்னு சொல்கிறவன் தான் உண்மையான டாக்டர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 2 மாத்திரை தரேன், சாப்பிட்டா சரியாயிரும், 4 நாள் இருப்பான் போயிடுவான், இப்படி சொல்கிறதுக்கு எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும், பிரயோஜனம் இல்லை. இல்லை, நிறைய பேர் அதைத்தான் விரும்புகிறாங்க. நமக்கு நல்லதாக சொல்கிறார், அவர் டிவி மட்டும் பார்ப்போம், நல்லதாக சொல்லணுமே நடக்குமா, அது இருக்கிறத தானே சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து கிடையாது. 18 சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு சித்தர் புலிப்பாணி சித்தர்னு பேர். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். பழனியில் பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணவர் போகருங்கிற சித்தர். இந்த மாதிரி நிறையா இருக்கார். போகர், பாம்பாட்டி சித்தர், அகத்தியர், இந்த மாதிரி நிறையா முனிவர்களும் சித்தர்களும் அந்த காலத்தில் ஏது கம்ப்யூட்டராவது கால்குலேஷன் ஆகுது. நாளானைக்கு வள வரும்னு நீங்கள் சொல்கிறோன்னா இவன் பஞ்சாங்கத்தில் அன்னைக்கே எழுதி வச்சுட்டாங்க. வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று, திருக்கணித பஞ்சாங்கம். நாம் பார்க்குறது இப்போ கால்குலேஷன், திருக்கணிதம். கால்குலேஷனுக்கு தான் கணிதம், மேக்ஸ். வாக்கியங்கிறது நம்மளை மாதிரி வாழ்ந்த முன்னோர்களும் ரிஷிகளும் டைரெக்டாக அவங்க ஞானத்தில் உதித்து எழுதி வச்சுட்டு போனது வாக்கிய பஞ்சாங்கம். அப்படி அவங்க எழுதி வச்சுட்டு போன அரிச்சுவடிகளும் நூல்களிலும் இருந்து இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்தால் இன்னதான் நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் நூல்களிலிருந்து விளக்க உரையாக எழுதின்னு வந்து தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ இது 100க்கு 100 உண்மைதான். அதனால் இதில் நன்மை தான் நடக்குன்னா நன்மை, தீமைனா தீமை தான். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கெட்ட கிரகம் அஷ்டமச்சனி இருக்கிறவன் சூப்பராக இருப்பான், மகாராஜாவாக ஆயிடுவான், தேர்தலில் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவான் நான் இல்லாத சொல்ல முடியாது. ஆனால் சொன்னால் தான் சேனல் ஓடும், அதையும் ஒத்துக்கிறேன். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்னா உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதன் பிரகாரம் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து உங்களுக்கு நடத்துகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சனி பகவான் அப்படிங்கிறவர் 2.5 ஆண்டுகளுக்கு நான் சொன்ன மாதிரி 3 ராசிகளுக்கு நன்மையை செய்வார். மீதி இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் எச்சரிக்கையாக கவனமாக பரிகாரங்கள் பண்ணிக்கொள்ளணுங்கிறத பற்றி தான் இந்த ஹெட்டிங்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சனி பயிற்சி நடக்கிறதுங்கிறது 2.5 வருஷம் கழிச்சு இப்போ நடக்குது. அதாவது 2025 ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சி 2025 வரும். 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி 2025 வருது. அதே ஒரு மிராக்கல்.
2025 4 பயிற்சியும் நடக்கிறதுனால பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் நடக்க இருக்குது. அதில் சனி முக்கியத்துவம் வாய்ந்தவர். நான் சொன்ன மாதிரி அதிக வருஷம் இருக்கிறதுனால முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட கிரகம் அப்படிங்கிறவர் சனியும் நல்லவர் தான், கொடூரமானவர் கிடையாது. இருந்தாலும் அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வார். எப்போவுமே நல்லவனை கண்டால் யாருக்கும் பிடிக்காது. நேர்மையான அதிகாரி யாருக்கும் பிடிக்காது. லஞ்சம் வாங்குற அதிகாரின்னா அவருக்கு 100 ரூபா கொடுத்தா காரியமாயிடுவான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறவனா பிடிக்கும். நேர்மையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. அப்படி நேர்மையானவர் தான் சனி பகவான். அதனால் அவர் நல்லதும் பண்ணுவார், தீமையும் செய்வார். ரெண்டுமே நம்ம ஏற்றுக்கணும். இது வரும் காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அமைப்பை நம்ம உண்டாக்கிக்கணும். அப்பேற்பட்ட இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வருகிற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பொதுவாக என்ன பாடல்களில் குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு விரிவாக நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களையும் பரிகாரங்களையும் தெளிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்ராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த dhanusu rasi நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நாம் இப்போ நமது தொலைக்காட்சியின் மூலமாக இப்போ பார்த்துட்டு இருக்கிற பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9 கிரகங்கள் நவகிரகங்களில் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை நமக்கு வாரி வழங்கக்கூடியது. அதனால தான் நவகிரகத்தில் நான் சில பேர்கிட்டலாம் 9 கிரகம் இருக்குது, அவருடைய பேர் தெரியுமான்னு கேட்டால் எடுத்தோன்னே இந்த பேர் தான் சொல்லுவான். ஆனால் இந்த கிரகத்தினுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7வது கிரகம் இது. ஆனால் அவன் சொல்லக்கூடிய முதல் பேர் இதை சொல்லுவான். ஏன்னா பயம் அப்படி. இது ஒன்று தான் தெரியும் நிறைய பேருக்கு, நான் சொல்லவே வேண்டியதில்லை. நீங்களே இது என்ன கிரகம்னு இப்போ முடிவு பண்ணிடலாம். இவர் தான் வந்து அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியவர், அதிகமாக பயமுறுத்தக்கூடியவர், அதிக கெடுதல்களையும் செய்யக்கூடியவர், அதிக நன்மைகளையும் செய்யக்கூடியவர். நல்ல இடத்துலேருந்து இவர் நன்மை பண்ண ஆரம்பிச்சுட்டா இவர் கொடுக்கறத எந்த கிரகமும் தடுக்க முடியாது. ஆனால் அளவாக தான் நன்மை செய்வார். கெடுதல் அதிகம், நன்மை குறைவு. 9 ராசிகளுக்கு கெடுதல், 3 ராசிகளுக்கு நன்மை. எப்போவுமே அந்த 3 ராசிகளும் ரொம்ப கீழே இருந்து அதீதமான உயரத்துக்கு டாப்புக்கு போக கொண்டே உட்கார வச்சிருவார். அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டா யாருமே மாற்ற முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான கிரகம் புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி வச்சு செய்யணும்னு நினச்சா எந்த ஆளாக இருந்தாலும் சிவபெருமானாக இருந்தாலும் விடமாட்டார், பழி வாங்கிடுவார். அப்பேற்பட்ட கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனைச்சரன் பேர். சனைகி சரண். பொதுவாக சனீஸ்வரன் எல்லாம் சொல்கிறோம். சனீஸ்வரன்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. நிறையா ஜோதிடர்கள் ஈஸ்வரன் சிவபெருமான் கொடுத்தது சுத்தமாக சம்மந்தமே இல்லாத வாக்கியம் அது. சனைகி அப்படின்னா மெதுவாக அர்த்தம்.
சரண் அப்படின்னா நடக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். சனைஹி சரண் சனைச்சரண். அப்போ மெதுவாக நடக்கக்கூடிய கிரகம். 9 கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வர்ணம் உண்டு, ஒவ்வொரு மொழி இருக்குது, ஒரு பாஷை இருக்குது, இது எல்லாத்துக்கும் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கு தெலுங்கு, கன்னடம், தமிழ் இந்த மாதிரி பேசக்கூடிய கிரகங்கள், பிடிச்ச புஷ்பம், பிடிச்ச கலரு, பிடிச்ச திசை. இதில் சனிக்கு மேற்கு. கருப்புன்னு எல்லாம் சொல்கிறீங்களா, கருப்பு கிடையாது. சனி பகவானுக்கு நீலம். நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாகிரஜம், சூரியனுடைய பையன், யமனுடைய தம்பி. சாயா மார்த்தாண்ட சம்பூதம். மார்த்தாண்டன்னா யார்? சூரியனுடைய பேர் தான் மார்த்தாண்டன். சாயாங்கிறது சனியனுடைய அம்மா, சூரியனுடைய செகண்ட் ஒய்ஃப். சாயான்னா நிழல், சூரியன்னா வெளிச்சம். நிழல் வந்து சூரியனுடைய தெரியாத மனைவி. அது ரெண்டுக்கும் அன்ஆத்தரைஸ்டாக பிறந்தவர் தான் சனி பகவான். நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போது இப்படியெல்லாம் அவருடைய கதையை எடுத்துனோம்னா, புராணம் எடுத்துனோம்னா நிறைய சொல்லலாம். நான் போகிற விஷயம் வேறு, அவரை பற்றி பெருமையாக பேசுகிறதுங்கிறது வேறு. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து இந்த மாதிரி உக்ரமான சுபாவம், கொடூரமான எண்ணங்கள், கொடூரமான பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுலே ரொம்ப டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறதும் அன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறதும் பார்த்தோம்னா இவர் கீழ்த்தரமான எண்ணங்கள், கீழ்த்தரமான புத்திகள், கீழ்த்தரமான நடத்தைகள், அதுக்கெல்லாம் இவர் தான் அதிபதி. அந்த மாதிரி அவர் காலகட்டத்தில் அவர் கெடுதல் பண்ணும் பொழுது நம்மளையும் அந்த மாதிரி கொண்டு போய் வச்சிருவார். எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் அவனுடைய எண்ணம், செயல், சிந்தனை கீழ்த்தரமாயிரும். ஒரு நடவடிக்கை அந்த மாதிரி ஆயிரும். யாராக இருந்தாலும் சரி, நீ எல்லாம் இதை பண்ணலாமா, நீங்கள்லாம் இந்த இடத்துக்கு வரலாமா, என்னையே ஒருத்தர் கேள்வி கேட்பான். நான் என்ன பண்ண முடியும், என்னுடைய நேரம் அப்படி இருந்தால் நான் அந்த இடத்துக்கு போய்தான் ஆகணும். இது யாரும் எதையும் மாற்ற முடியாது. அப்போது அந்த சனி வரும் காலகட்டத்தில் எதற்காக இதை சொல்கிறேன்னா, dhanusu rasi இதெல்லாம் இப்போ அனுபவிக்க போகிறீங்க. இப்போ dhanusu ராசியான நமக்கு இவ்வளவு நாளாக மிகச்சிறப்பானதொரு நன்மை கொடுத்துருந்தார். நான் சொன்ன மாதிரி 3 ராசிக்கு நன்மை செய்வார்னு சொன்னார். அதில் மூன்றாம் இடம் ஃபஸ்ட்டு 3, 6, 11 மூன்றாம் இடமாக இருந்த தங்களுக்கு மூணாம் இடத்திலிருந்து பயிற்சியாரார். எப்போ? மார்ச் மாதம் 29ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு, அடுத்த வருஷம் மார்ச் மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகும் பொழுது தங்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். 4ஆம் இடத்திற்கு வரும் பொழுது அர்த்த அஷ்டமம்னு பேர். அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா 8, 8ல் பாதி 4. நாலாம் இடத்திற்கு வரும் பொழுது என்னென்ன நன்மைன்னு சொல்ல மாட்டேன், என்னென்ன தீமைகள் மட்டும்தான் கன்ஃபார்ம்டு தீமைங்கிறது. 8க்கும் 4க்கும் தீமைங்கிறது கன்ஃபார்ம் எப்போவுமே. அதில் எப்பேற்பட்ட தீமைகள் அப்படிங்கிறது நம்ம இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதில் புலிப்பாணி சித்தர், நான் சொல்லலை இந்த பாடல்கள், புலிப்பாணி சித்தர் 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன சொல்லியிருக்கார்? அவர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடக்கும், இப்படி தான் இருக்குங்கிறத பாடல்களாக எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அந்த பாடல்களையும் பாடல்களுடைய விளக்க உரையும் பார்த்துட்டு அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கறது தான் இந்த பதிவு. அதனால் dhanusu ராசி நேயர்கள் கவனமாக இந்த பதிவை பாருங்கள். 4ஆம் இடத்துல சனி வரும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டங்கள் நான்கில் கடுமையாம் சனி சேய் நிற்கில். நாலாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது கண்டங்கள், நான் முதல்ல சொன்ன எட்டாம் இடத்துக்கு அதே பலன்தான், அதீதமான கண்டங்கள் உண்டாகும். அதாவது கண்டம் அப்படின்னாலே பொதுவாக தேவையில்லாத ஒரு பயம். தண்ணியில் கண்டம், போக்குவரத்தில் கண்டம், பேச்சில் கண்டம், பிரயாணத்தில் கண்டம். கண்டம்னா தப்பி பிழைப்பது அப்படிங்கிறது ஆகும். அப்போ நான்கில் கண்டம் அப்படிங்கும் பொழுது பொதுவாக நாலாம் இடத்துல வரும் பொழுது தப்பி பிழைச்சி தான் வாழணும். உயிர் பயம், உயிர் கண்டம். கண்டங்கள் நான்கில் கடுமையாக ஏற்படும், தெரிஞ்சுக்கணும். ரொம்ப உடல் உபாதைகள், செத்து பிழைக்கிற நேரம் அப்படிங்கிறது தான் கண்டம், வெளிப்படையாக சொல்லிட்டேன். தண்டங்கள் மிக உண்டாகும். தண்ட செலவுகள், தொட்டதுக்கெல்லாம் தண்ட செலவு. ஒரு ரூபாயில் முடிகிற வேலை 10,000 ரூபா. ஒன்றுமில்லை, ஹெல்மெட் இருக்கும், வண்டியில் வச்சிருப்பீங்க, போட்டு வந்திருக்க மாட்டேங்க, பிடிப்பாங்க. எல்லாம் இருந்தும் தண்ட செலவு அழுதுதான் ஆகணும், பெயின் கட்டி தான் ஆகணும். இந்த மாதிரி எல்லாம் உதாரணத்துக்கு சொல்கிறேன், எத்தனையோ தண்ட செலவுகள் இருக்குது. அதெல்லாம் வந்து போகும். 2.5 வருஷத்துக்கு பொறுமையாக வரும், கவலைப்பட வேணாம், ஒவ்வொன்றா வரும், அனுபவிக்கலாம். தண்டங்கள் மிக உண்டாகும். பொருள் நாசமாகும், திரவிய நாசம் உண்டாகும். இருக்கிற பொருளை விற்று சாப்பிடணும். இடமாற்றம் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும், அங்குமிங்கும் ஓடி அலைதல். கொண்டதோர் மனைவி வேறா, மனைவி மக்கள், தாய் தந்தை சகோதரர்கள் பந்து மித்திரர்கள் நண்பர்கள் விட்டு பிரிந்து செல்வார்கள். போடா நீ மாச்சு, எல்லாத்தையும் வெறுத்துப்போம், எல்லாத்தையும் பகச்சுப்போம் ஒரு காலகட்டத்தில். குறித்து செட்டு நஷ்டம் எல்லாம் முடிஞ்சது. குறிப்பாக எந்த காரியத்தை செய்வோம், யாரை நம்பி நாம் இதை இறங்கி மற்றவனை பகைத்துக் கொள்ளிக்கிறோமோ நம்புகிறவன் நம்மளை கைவிடுவான். இப்போ தனிமையில் நிற்போம், அழுதுன்று யாரும் உதவி பண்ண மாட்டாங்க, நஷ்டம் ஏற்படும். பண்டுள்ள நாட்டை விட்டு பரதேசம் போவார் பாரே. எல்லாம் இருக்கக்கூடிய நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போய் வாழ வழி தெரியலாம அலைய அங்கும் இங்கும் அலைதல் அப்படிங்கிறத உண்டாக்குறார். மிக மிக மோசமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அது என்ன விளக்க உரையில் என்ன போட்டிருக்காரு நாலாம் இடத்துல? ஸ்திரீகள் பந்துக்கள் பொருள் நாற்றம், சொந்த பந்தம் பெண்கள் பொருள் இவர்களுடைய நாசம் ஏற்படுது. மனையால் தனம், பொண்டாட்டி பொருளாதாரத்திலிருந்து விடுபட்டுறான், விட்டு போயிடுறாங்க. அதே தான் அதனுடைய விளக்க உரை தான். மனதானது எல்லா விஷயங்கள்லையும் கெட்டதாய் சிந்திக்கும், தீய செயல்களில் ஈடுபடுவோம், பாம்பின் கதிக்கு ஒப்பாவோம், பந்து விரோதம், சுகஹானி, ஹானின்னா தோஷம், சுகத்துக்கு தோஷம், அசுகம், கலத்திரஹானி மனைவிக்கு நோய், அரிஷ்டம், ஸ்தான சலனம், ஸ்தானம்னா இடம், சலனம்னா ஆட்டம், இருக்கிற இடத்துக்கு ஆட்டம் கண்டு போயிடுவோம், ஸ்தான சலனம், தேகபீடை, மனக்லேசம், 10 நாள் தீட்டு பங்காளி போகிறது, இந்த மாதிரி பலவிதமான துன்பங்களை மட்டுமே போட்டிருக்காரு. நாலாம் இடத்து சனி எட்டாம் இடத்து சனிக்கெல்லாம் நன்மைன்னு நான் சொல்ல முடியாது. நிறையா பேர் ஜோதிடர் வேணால் உங்கள் மனசாந்திக்கு வேறு யூடியூப்ல எல்லாம் நன்மைன்னு சொல்லலாம். ஆனால் அது பொய்யான வார்த்தைகள், நன்மை நடக்க வாய்ப்பில்லை. இப்போ என்ன பண்ணுறது? டிசீஸ் வந்தாச்சு, ட்ரீட்மெண்ட் தான் அடுத்தது. டைரெக்டாக என்ன ட்ரீட்மெண்ட்? கண்டிப்பாக நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும், அதுதான் ட்ரீட்மெண்ட்.
தனுசு ராசி நேயர்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அந்த நம்மளுடைய ஓன் ஜாதகத்தில் பிறந்த நேரத்தில் இருந்த குறிப்பில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறார், நன்மை செய்கிறாரா, என்ன தசாபுத்தி நடக்குது, பார்வை, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்து அதில் நன்மை தந்தால் இதை பற்றி don't worry, கவலைப்பட வேண்டாம். அதிலையும் தீமை அப்படின்னால் அவசியம் பரிகாரம் நம்ம செய்யணும். அது பார்த்தா தான் தெரியும். உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் நீங்களே பார்த்துக்கலாம். நாம் இதுவரையிலும் இந்த 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் 3க்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெளிவாக சொன்னோம்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி 9 ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். நான் தான் விளக்க முறையோட 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வைத்த நூல்களை வைத்து தெளிவாக சொல்லிட்டேன். அதனால் இதில் பிரச்சனை இருப்பவர்கள் பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அவசியம் அந்த பரிகாரங்களை பண்ணிக்கணும். ஏன்னா நாம் இதில் பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் தான். ஒரு ராசி எடுத்துட்டா அதில் பல கோடி பேர் இருப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ இந்த 10 விரலும் ஒரே மாதிரி நம்ம கையிலே இருக்கிறது இல்லை. அதே மாதிரி மீனராசியிலே ஒருத்தன் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஒருத்தன் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஒருத்தன் அன்றாட ஆகாரத்துக்கே கஷ்டப்படலாம். அவனும் மீனராசி, அதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவனுடைய சொந்த ஜாதகம் நாம் பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட நமக்காக உண்டான என்னுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டால் எனக்கு மட்டும்தான் பேசும், என்னை மட்டும் வழி நடத்தும், எனக்கு உண்டான நன்மை தீமைகளை அது செய்யும். அப்போது நமக்கு இந்த பயிற்சிகள்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டும் இதுவும் பலன்களை கொடுக்கும். சொந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது கூட இது சேரும். அதில் நன்மை இருந்தால் இதுவும் நன்மையை செய்யும், அதில் தீமை இருந்தால் இதுவும் தீமையை செய்யும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை, ஏன்னா நாங்களாம் எங்களுடைய பாரம்பரியம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 58வது தலைமுறையில் நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். முன்னோர்கள் எல்லாம் பெரிய அறிவாளிகள், வேதாந்த பண்டிதர்கள், ஜோதிடம், ஆகமம், சிவாகமம், வேதம், இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிடம் ஜாதகத்தை பற்றியெல்லாம். என்னுடைய தகப்பனார் முப்பாட்டனார்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக அப்புறந்தே குருகுலம் நடத்தின்னு இருக்கோம். எங்கிட்ட 10-50 மாணவர்கள் இன்னுமே ஆராய்ச்சி பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. வருஷம் 50 மாணவர்கள் வெளியில் போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி எதற்காக சொல்கிறோம்னா, ஜாதகம் அப்படிங்கிறது பெரிய கடல். அதில் வந்து ஒரு துளி விஷம் இருந்தாலும் கடலை விஷமாயிடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் சில நன்மைகளும் இருக்கலாம், தீமைகளும் இருக்கலாம். அவைகளை நம்ம தெளிவாக ஆராய்ந்து பார்த்தால் மட்டும்தான் நம்ம 100க்கு 100% நமக்கு இந்த நன்மைகள் நடைபெறுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எனவே நீங்கள் அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெள்ள தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.